நாளிலே இந்த முள்ளியவளை பிரதேசத்திலே நாங்கள் முன்னாள் போராளிகள் ஆகிய கட்டமைப்பு சார்ந்த ரீதியிலே செயற்பட்டு கொண்டிரு இருக்கும் தலைவர்கள் மற்றும் முன்னாள் போராளிகள் என பலர் இன்று ஒன்று கூடியிருக்கின்றோம். அதாவது மக்கள் நலன் சார்ந்து செயற்பட்டு கொண்டிருக்கின்ற அமைப்புகள், அதாவது மக்கள் போராளிகள் மக்கள் நலம் சங்கம், மாவீரர் போராளி குடும்ப நலன் காப்பகம், மற்றும் கட்சி சார்ந்து செயற்படுகின்ற ஜனநாயக போராளிகள் கட்சி, மற்றும் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுடைய சங்கம், இவ்வாறு பல தளங்களிலே வேலை செய்து செய்து கொண்டிருக்கின்ற செயற்பாட்டாளர்கள் இங்கே ஒன்று கூடி எங்களுடைய எதிர்கால நிலைமைகள் சம்பந்தமாக கலந்துரையாடி இருக்கின்றோம். அந்த வகையிலே போராளிகளாகிய நாங்கள் ஒன்றுபட்டு செயற்பட வேண்டியதன் அவசியத்தை எல்லோரும் தெளி தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். அந்த வகையிலே ஒரு கட்டமைப்பின் கீழ் இயங்குவதற்கு எல்லாருமே இங்கு கலந்து கொண்டிருக்கின்ற தலைவர்கள் ஒரு உறுதிப்பாட்டின் அடிப்படையிலே, ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே வேலை செய்வதற்கு தயார் நிலையிலே இருக்கின்றார்கள். ஆகவே எதிர்காலத்திலே நாங்கள் அந்த பொது கட்டமைப்பு ஒன்றை நிறுவி ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் செயற்படுவதற்கு தயாராக இருக்கின்றோம். அதே போன்று இன்றைய நிகழ்விலே பல்வேறுபட்ட அரசியல் கருத்துக்களும் இங்கே நடைபெற்றது. அந்த வகையிலே போராளிகள் எதிர்காலத்திலே அரசியலுக்குள் வர வேண்டிய தேவை, அவர்களுடைய அரசியல் பிரதிநிதித்துவம் என்பது மிகவும் எல்லோராலும் வலியுறுத்தப்பட்டது வலியுறுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையிலே எதிர்காலத்திலே நாங்கள் எங்களுடைய அந்த அரசியல் பலத்தை, அரசியல் ரீதியான அங்கீகாரத்தை எடுப்பதற்கான முயற்சிகளுக்கு எல்லா போராளிகளும் எல்லா போராளி கட்டமைப்புகளும் ஒத்துழைப்பு தருவதாக கூறியிருக்கின்றார்கள். எல்லோருடைய ஒத்துழைப்போடும் நாங்கள் எங்களுடைய அரசியல் பலத்தை, எங்களுடைய அரசியல் அங்கீகாரத்தை பெறுவதற்கு தொடர்ந்து உழைப்போம். எங்களுடைய மக்களுடைய அந்த எதிர்கால எண்ணங்கள், அவர்களுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றுக்கும் ஒரு தீர்வாக எங்களுடைய அரசியல் கட்டமைப்பை பலப்படுத்த வேண்டிய தேவையை இங்கே எல்லாரும் உணர்ந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே இங்கே இருக்கின்ற எல்லா கட்சிகளும் ஒரு கூட்டு உடன்படிக்கையின் அடிப்படையில் ஒன்றுபட ஒன்றுபட்டு செயற்படுவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். எதிர்காலத்திலே நாங்கள் ஒன்றுபட்டு செயற்படுவதற்குரிய அத்தனை வழிவகைகளையும் மேற்கொண்டு ஒன்றுபட்டு செயற்போம் செயற்படுவோம் என கூறிக்கொள்கின்றேன். நன்றி.